நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது news twenty one Tamil Nadu செய்திகள்.
பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலான நான்கு நியாய விலை கட்டிடத்தை திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அண்ணா கிராம ஒன்றியத்துக்கு உட்பட்ட பண்டரக்கோட்டை, ஓரையூர், அவியனூர், கண்டரக்கோட்டை ஆகிய நான்கு கிராமங்களில் புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்த நிலையில், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்களது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதியிலிருந்து நான்கு ஊராட்சிகளில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலான புதிய நியாய விலை கட்டடத்தை திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு இனிப்பு மற்றும் ரேஷன் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை புதுப்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலாட்சியர் சந்திரசேகர் செய்த நிலையில், அண்ணா கிராம திமுக ஒன்றிய செயலாளர் வி கே வெங்கட்ராமன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் முருகானந்தம்.